எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வன்னியருடைய வாக்கு யாருக்கு? பாட்டாளி மக்கள் கட்சிக்கா, திமுகவுக்கா, இல்ல நாம் தமிழர் கட்சிக்கா? மூன்று கட்சிகளும் இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த இடைத்தேர்தல்ல மும்முனை போட்டியாக நிக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு கண்டிப்பா தெரியும் அவங்க வெற்றி பெற மாட்டார்கள் அப்படின்னு தெரிந்தும் போட்டியிடுறாங்க அப்படின்னா அவர்களுடைய பலத்தை வந்து பாத்தீங்கன்னா சோதிக்கிறதுக்கான விஷயத்த செய்யறாங்க. எப்பொழுதுமே இடைத்தேர்தல் அப்படின்னா ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க தான் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு எழுதப்படாத ஒரு விதி இருக்கு. அதனால திமுகவை சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பணம் இறைத்தும் எவ்வளவு இலவசங்களை கொடுக்க முடியுமோ அவ்வளவு விஷயங்களை கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டி தொகுதியில வெற்றி பெறுவதற்கான எல்லா வேலைகளும் செய்ய போறாங்க. அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாத்தீங்கன்னா நிக்கிறதுனால விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுடைய வாக்கு சதவீதம் தான் அதிகம். அதனால கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் ஒருமனதாக பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து பாத்தீங்கன்னா ஆதரிப்பாங்களா அப்படின்ற கேள்விதான் இங்க மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. நான் இதை வந்து மூன்று விதமா பிரிக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு யார் யார் வாக்கு செலுத்துவாங்க, திமுகவுக்கு யார் யார் வாக்கு செலுத்துவார்கள், அதாவது குறிப்பிட்ட வன்னியர்களை மட்டும் நான் சொல்றேன். மாற்று சாதியை சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாமகவுக்கு வாக்கு செலுத்துவாங்களா அப்படின்னு கேள்வியை இப்பவே கேட்டீங்க அப்படின்னா இல்ல அப்படின்னு தான் சொல்லுவேன். அது தலைமை வந்து நம்பலாம், நான் நம்ப மாட்டேன். புரியுதுங்களா? இந்த சமூகம் மட்டும்தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு மனதோட வந்து பாத்தீங்கன்னா வாக்கு செலுத்துகிறார்கள். குறிப்பிட்ட இன உணர்வோட வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறவங்க விக்கிரவாண்டி தொகுதியில இருக்கிற வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக பாமகவை தான் கண்டிப்பா ஆதரிப்பார்கள். அதை தாண்டி இந்த முறை அதிமுக நிக்காம இருக்கிறதுனால பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிறவங்க மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா உண்மையான அக்மார்க்கு வந்து பாத்தீங்கன்னா சத்திரிய அப்படின்னு விமலவர்மன் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். ஆனா அதிமுகவை சார்ந்த இன உணர்வோட, சமூக உணர்வோட, சமூக பொறுப்போட இருக்கிற பல வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா வாக்கு செலுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த தலைமையில இருக்கிற எல்லா தலைவர்களுமே விக்கிரவாண்டி தொகுதியில பேச்சுக்கள் மூலம் வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த வெளிப்பாடின் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து அதிமுக சார்ந்தவர்கள் பாமகவை ஆதரித்தால் கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பை கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா நாம ஈஸியா ஆக்குறதுக்கான ஒரு வேலை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படலாம். இப்படி இருந்தும் கூட கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு வன்னியர்கள் வாக்கு செலுத்துவார்கள். எந்த வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு வாக்கு செலுத்துவார்கள் அப்படின்னா இலவசத்தை வாங்கிடுவாங்க. ஐநூறு ரூபா ஆயிரமோ, வீட்டுக்கு வந்து நாலு ஓட்டு இருக்குதா, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா, நாலாயிரம் ரூபாய் வந்துச்சு, அப்பா நாலாயிரம் வந்துருச்சு, இன்னும் இலவசமா ஏதாவது கொடுத்தா இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள்ல மிக பரவலா பேசிட்டு இருக்கு. விக்கிரவாண்டி தொகுதியில இருக்கிற அனைத்து மக்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ராமராஜ் சட்டுகள், ராமராஜ் வந்து பாத்தீங்கன்னா வேஷ்டிகள், அப்புறம் ராமராஜ் புடவைகள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா போயிட்டு இருக்கு. திமுக சார்ந்தவர்கள் வந்து இலவசத்தை வந்து பாத்தீங்கன்னா அள்ளி தெளிச்சிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா பல நியூஸ் சேனல்லையும் குறிப்பிட்ட வகையில சோசியல் மீடியால வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பேசு பொருளா இன்னைக்கு வைரலா போயிட்டு இருக்கு. இது பல வன்னியர்களுக்கும் காணொலி பார்த்துட்டு இருக்கவங்களும் கண்டிப்பா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல இலவசத்தை வாங்கிடுவாங்க. காசை வந்து பாத்தீங்கன்னா கை நீட்டி வாங்கிட்டா அவனுக்கு ஓட்டு போட்டுறது. ஏன்னா அவன் வீட்டுல இருக்கிற பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போனா என்ன, அரசாங்க அதிகாரம் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும் அப்படின்னா வன்னியர்களுக்கு அரசு அதிகாரம்னு என்னன்னு தெரியாது. இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா அரி அதிகாரத்தை வந்து பாத்தீங்கன்னா சுவைக்கிறது அப்படின்றத என்னன்னே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வன்னியர்களுக்கு தெரியாமலே இந்த நாற்பது ஐம்பது வருஷமா வந்து பாத்தீங்கன்னா நம்மை திராவிட கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டுட்டு இருக்கு அப்படின்னா வன்னியர்கள் பெரும்பான்மை சமூகம்னு சொல்லிக்கிட்டு எதை சாதித்தோம் அப்படின்னா ஒன்னத்தையும் சாதிக்கல. ஒன்னத்தையும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு விழிப்புணர்வே கிடையாது. அரசாங்க அதிகாரம்னா என்ன, ஒரு கலெக்டருடைய அதிகாரம் என்ன, ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலீஸோட அதிகாரம் என்ன, ஒரு நீதித்துறையில இருக்கிற வன்னியருடைய அதிகாரம் என்ன இருந்தா இவர்கள் எல்லாம் இப்படி எல்லா துறையிலும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் அதிகாரத்தோட இருந்தார்கள் அப்படின்னா இந்த சமூகம் மேல வருமா வராதா? இந்த அதிகாரத்தை பத்தி எல்லாம் சுய சிந்தனையே இல்லாம ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா நினைச்சு கடந்த இடைத்தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியில திமுக போட்ட மிகப்பெரிய ஒரு பிட்டு பத்தரை சதவீதம் தான் வன்னியர்களுக்கு பத்தாது, நாங்க வந்து ஆட்சி பொறுப்புக்கு வந்துட்டோம் அப்படின்னா வந்த ஆறே மாசத்துல கொடுக்குறோம் பாருங்க, வன்னியர்களுக்கு பதினஞ்சு சதவீதத்தை இடஒதுக்கீடு கொடுத்து வந்து கிழிக்க போறோம் அப்படின்னு சொல்லி கடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா திமுக ஜெயிச்சிருச்சு. இப்ப வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியருடைய பத்தரை சதவீதம் கொடுக்கறதுக்கே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நொண்டி அடிக்கிறாங்க. ஸ்டாலின் சொன்ன பதினஞ்சு சதவீதத்தை எந்த காலத்துல கொடுப்பாங்கன்னு தெரியல. இதையே நம்பி வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து விக்கிரவாண்டியில திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவான். ஓட்டு போறோம், ஓட்டு போட்டுக்கிட்டே தான் இருப்பான். அவனை நம்ம எதையுமே சொல்ல முடியாது. அவர்களுக்கு எந்த பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ரேடியோ செட்டு வச்சு வந்து பாத்தீங்கன்னா காட்டு கத்து கத்தினாலும் அவர்களுடைய காதுகளுக்கு விழ போறது கிடையாது. அவர்கள் வீட்டு பிள்ளைகள் வந்து நடு ரோட்டில் நின்று வேலை வாய்ப்பே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா குட்டி செவரா ஆகி இல்ல வந்து பாத்தீங்கன்னா அதான் திராவிட கட்சிகள் வந்து சாராயத்தை கொடுத்து கொடுத்து வன்னியர்களை ஒழிச்சிட்டு இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வீட்டு பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா குடிகாரர்களாக மாறினா கூட அங்க இருக்கிற பெற்றோர்களுக்கும் அவர்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது அப்படின்னு தான் வெளிப்படையா சொல்லுவேன். அதனால இந்த தரத்தை சார்ந்த வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா நேரடியாகவே திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கான வேலையை பூரா விக்கிரவாண்டி தொகுதியில ஆல்ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. இதுக்கு மேலே வந்து பாத்தீங்கன்னா செய்வார்கள். அடுத்ததா வந்து ஒரு புது ரகம் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தல் இருந்து வந்து பாத்தீங்கன்னா இறங்கியிருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு என்ன ஒரு ரெண்டு மாசம் தானே ஆகுது, ரிசல்ட் வந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசம் தான் ஆகுது. இப்படி இருக்கிற இந்த புதுவிதமான வன்னியர்கள் யார் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க போறாங்க? ஒரு பதினெட்டு வயசுல இருக்கிற ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டர்ஸா வந்து பாத்தீங்கன்னா மாறி இருக்கிற வன்னியர்கள் பசங்களுக்கு அரசியல் விழிப்புணர்வும் கிடையாது, படிப்பறிவு இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய முட்டாள்களா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமூகம் மாறி இருக்கு அப்படின்னா நாம் தமிழரை ஆதரிக்கிற ஒவ்வொரு வன்னியரும் தான் சொல்லுவேன். ஏன்னா திராவிட கட்சிகளை போன தலைமுறை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் ஆதரிச்சு வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசா செஞ்சு ஐம்பது வருஷமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் கோட கோபுரத்துக்கு மாத்திட்டாங்க. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் எல்லாம் சீமான் பின்னாடி போறாங்க. போங்க போங்க, உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பட்ட நாமம் தான். நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்புற சீமான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கும் மிக பெருசா பட்ட நாமத்தை வந்து பாத்தீங்கன்னா சாத்த போறான். சாத்திட்டு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு காலத்துக்கு அப்புறம் வருவீங்களோ மாட்டீங்களோ தெரியாது, வந்தாலும் சரி வராட்டியும் சரி, இந்த பதினெட்டு வயசு இளவட்டம் போறா வந்து பாத்தீங்கன்னா ஆண் பெண் காலேஜ்ல வந்து ஃப்ரெண்டு சொன்னா, என் மச்சான் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழருக்கு ஓட்டு போட சொன்னா, கூட பயங்கர பெஸ்ட் ஃப்ரெண்டு அவன் நாம் தமிழருக்கு ஓட்டு போடணும்னு சொன்னா வந்து நானும் வந்து நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்னு முட்டாள்வாதிகளா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற வன்னியர் பசங்களை வந்து பாத்தீங்கன்னா நாம ஒண்ணுமே பண்ண முடியாது. டூ கே கிட்ஸ் உங்களை நாம மாத்தவே முடியாது. நீங்க எடுக்கிற முடிவால வந்து பாத்தீங்கன்னா நீயும் குட்டி சேவர ஆக போற. இருபத்தஞ்சு வயசுல வந்து பாத்தீங்கன்னா உனக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு இல்லாம, உனக்கு இடஒதுக்கீடுல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு அதிகாரமும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நிப்ப பாரு, அன்னைக்கு தெரியும் நீ நம்பின சீமான் வந்து பாத்தீங்கன்னா உனக்கு என்ன கிழிச்சிருக்கான், இதுக்கு முன்னாடி என்ன கிழிக்க போறான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வயசுல வந்து பாத்தீங்கன்னா நீயே பாத்திர போற. அன்னைக்கு வரைக்கும் நீ வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழோட வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு போ, என்னவோ பண்ணிட்டு போ, ஒரு நாள் நீ தெரிஞ்சுக்குவ. இப்படி மூன்று விதமாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் இந்த விக்கிரவாண்டி தொகுதியில ஓட்டு போட போறாங்க. அதனால பாமக வெற்றி பெறுமா பெறாதா அப்படின்ற விஷயத்துக்குள்ளே நான் வரல. ஆனா பாமக செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு வேலை, கண்டிப்பா நீங்க பாமகவுடைய ஐடி விங்க மிக பெருசாக பலப்படுத்தணும் அப்படின்னு ஆல்ரெடி பேசியிருக்கேன். இந்த முறை சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, மாவட்டத்துக்கு ரெண்டு வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்குங்க. அந்த ரெண்டு வன்னியர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பேக் டிராப்ல கட்சி சார்பாகவோ இல்ல சங்கம் சார்பாகவோ ஒரு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு பேர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நூறு நூறு ரூபாய் வசூல் பண்ணா கூட ஒரு பத்தாயிரம் ரூபாய் வரும். அந்த பத்தாயிரத்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த மாவட்ட ரீதியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வன்னியர் பசங்களை வந்து பாத்தீங்கன்னா நியமனம் பண்ணி உனக்கு வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல கட்சியோடைய வேலைப்பாடுகளையும் கட்சியோடைய விஷயங்களையும் நம் பாமர மக்களுக்கு கிராமங்கள் தோறும் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போய் சேர்க்கணும். அந்த வேலையை செய்ப்பா. நாங்க பேக் டிராப்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களை நாங்க எங்களால முடிஞ்ச வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார உதவியோட வந்து பாத்தீங்கன்னா நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி போவோம் அப்படின்னு என்னைக்கு தலைமையும் தலைமையில இருக்கிற பொறுப்பாளர்களும் என்னைக்கு நீங்க பாமகவோட ஐடி விங்க மிக பெருசா பலப்படுத்துறீங்களோ அன்னைக்கு தான் நாம வெற்றின்றத வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னா விமலவர்மனால சொல்ல முடியும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் எதையுமே சொல்ல விரும்பல, எனக்கு விருப்பமும் கிடையாது. ஏன்னா தருமபுரியில நம்பியே வந்து பாத்தீங்கன்னா நான் பல முறை கத்தி கத்தி சொன்னேன், அரூர்ல கோட்டை விட்டுருவோம் அப்படின்னு. கோட்டை விட்டு நின்று பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதை ஏதோ சொல்லிட்டோம், விட்டுருங்க, அதெல்லாம் பழசெல்லாம் பேசினா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னும் நாடாளுமன்ற தேர்தலுடைய விஷயத்துல இருந்து வெளியே வரல. நம்மளுக்கு எல்லாம் மிகப்பெரிய மன வருத்தம். பாமக இருக்கிறவங்க பூரா வந்து பாத்தீங்கன்னா தலைமை சொல்ற மிகப்பெரிய ஒரு நொண்டி சாக்கு, கட்சியில பணமே கிடையாது, கட்சியில வந்து பாத்தீங்கன்னா பணம் இல்லாம தான் வந்து பாத்தீங்கன்னா கட்சி நடத்தணும் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் நொண்டி சாக்கே சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு பத்து பேர் செய்து வன்னியர் சங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா கட்டமைச்சு வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனலை ஒரு பையன் வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்கான் அப்படின்னா அவனுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட ரீதியாக ஒரு ஆயிரம் ரூபாய் கூட அந்த பிள்ளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நன்கொடையாக வந்து பாத்தீங்கன்னா ஊக்குவிக்க கூட வந்து பாத்தீங்கன்னா இங்க பாட்டாளி மக்கள் கட்சியில அரசியல வந்து பாத்தீங்கன்னா நாமெல்லாம் இருக்கோம் அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது ஒண்ணுமே சொல்றது கிடையாது, ஒண்ணுமே சொல்றது கிடையாது. நொண்டி சாக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்சியில இருக்கிறவங்க பூரா சொல்லிக்கிட்டே இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா தோல்வியை சந்திச்சுட்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்கும் ரெண்டாயிரத்தி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கும் பேச போயிட போறோம். இதையத்தான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறுகள் இருந்த நாம் பார்த்த வந்து பாத்தீங்கன்னா பாமக ஐடி விங் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிடையாது. இது அழிந்ததற்கு யார் காரணம் அப்படின்னு நீங்களே கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முடிவு பண்ணிக்கோங்க. சத்தியமா சொல்றேன், கட்சியில இருக்கிறவங்களும் சரி சங்கத்துல இருக்கிறவங்களும் சரி, இந்த யூடியூப் வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க தெரியுமா, அந்த பிள்ளைகளை ஊக்குவிங்க. அந்த பிள்ளைகளை ஊக்குவிச்சு அந்த பிள்ளைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நன்கொடையாக வந்து பாத்தீங்கன்னா உங்களால முடிஞ்சதை அந்த பிள்ளைகளுக்கு பேக் டிராப்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பொருளாதார உதவியை பண்ணுங்க. சத்தியமா சொல்றேன், இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக அரசியல் விழிப்புணர்வோட வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக வரும் தலைமுறை வந்து பாத்தீங்கன்னா மாறணும் அப்படின்னா இவர்களால மட்டும்தான் முடியும். கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இத நீங்களாவது செய்யுங்க, தனிநபர்களாவது வந்து பாத்தீங்கன்னா செய்யுங்க அப்படின்னு அன்போட வந்து பாத்தீங்கன்னா கேட்டுக்க விரும்புறேன். இதை நீங்க கடந்து போய்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி வந்து பாத்தீங்கன்னா வளர்ந்துகிட்டே இருக்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஓட்டுக்களை வந்து பாத்தீங்கன்னா தமிழன்னு சொல்லிக்கிட்டு அவன் வளர்ந்துகிட்டே இருப்பான், நாம இறங்கிக்கிட்டே இருப்போம். புரியுதுங்களா? நாடாளுமன்ற தொகுதியில எவ்வளவு வாக்குகள் அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. பாமக வாக்கு சதவீதம் பதினெட்டு லட்சம், அவன் முப்பத்தெட்டு லட்சத்துக்கு போயிட்டான். சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. வன்னியர்கள் கட்சியில இருக்கிற பொறுப்பாளர்கள் முடிஞ்சா எது எதுக்கோ செலவு பண்றீங்க, ஆயிரக்கணக்குல பத்தாயிரம் கணக்குல லட்ச கணக்குல எது எதுக்கோ செலவு பண்றீங்க. ஆனா சமூக உணர்வோட, சமூகத்துக்கு அரசியல் விழிப்புணர்வோட, சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இன உணர்வை ஊட்டுற பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ள யூடியூப் வாயிலாக உருவாயிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளைகளை பேக்டிராப்ல இருந்து ஆதரவு கரம் நீட்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைகளை வளர்த்திடுங்கள்.
கண்டிப்பாக இந்த சமூகம் அடுத்த ஒரு நல்ல ஒரு அரசியல் விழிப்புணர்வோட வந்து பாத்தீங்கன்னா மாறுவதற்கு இவர்கள் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா காரணமா இருப்பாங்க அப்படின்னு மீண்டும் ஒரு முறை அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் விமல்வர்மன் சொல்லிக்க கடமை பட்டிருக்க. விக்கிரவாண்டி தொகுதியில இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களும் நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்களோ உங்களோட இஷ்டம், என்னுடைய இஷ்டம் பாமக. நீங்க யாருக்கும் ஓட்டு போட்டுக்குங்க, உங்களோட இஷ்டத்துல நான் வந்து பாத்தீங்கன்னா கேள்வி எழுப்ப முடியாது. பாமகவுக்கு ஓட்டு போட்டேன்னா அடுத்த தலைமுறை நல்லா இருக்கும், அடுத்த தலைமுறை நல்ல வேலை வாய்ப்புக்கு போகும், அடுத்த தலைமுறை கல்வியில வந்து பாத்தீங்கன்னா சிறந்து விளங்கும். இல்ல அப்படின்னா குட்டி செவரு தான். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.